Nee Naan Kaadhal சீரியல்ல இப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு நாள் ஒரு தாட்டுக்கு தெய்வத்துக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு விரதம் இருந்து, அதாவது எதுவுமே சாப்பிடாம இருந்து கணவனுக்காக வேண்டிக்கணும். அப்படின்னா தான் கணவரோட ஆயுட்காலம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம பாட்டி சொல்லிடுறாங்க. உடனே abi இருந்துகிட்டு ராகவுக்காக எதுவுமே சாப்பிடாம வந்து பார்த்தீங்கன்னா, விரதத்த கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம raghav சும்மா இருப்பாரா? ஒரு வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்து abi கிட்ட கொடுத்து, நீ தான் என்னைய விட்டு பிரிஞ்சு போக போறியே, உனக்கு என்ன என்னைய பத்திலாம் கவலை, நீ ஏன் சாப்பிடாம இருக்க, நீ என்ன நிரந்தரமாவா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ பேசிட்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போயிடுறாப்புல. abi சாப்பிடாமயே இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழத்தை abi சாப்பிடாம விரதத்தை தான் வந்து கடைபிடிப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ சீரியலை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சீரியலை கொண்டு போறாங்க. ஸோ இந்த சீரியல் ஏற்கனவே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்த சீரியல் தான். ஸோ இது விஜய் டிவியோட யூடியூப்ல கூட இது காதலா அப்படிங்கிற நேம்ல இருக்கு, வேணா போயிட்டு பாருங்க.